வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரத்துக்கும், நம்ம நினச்சது எல்லாமே நடக்கிறதுக்கும், நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் தீரத்துக்கும் நாளைய தினம் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் வாராகியம்மனை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பஞ்சமி திதி எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படிங்கிறத பற்றியும், வாராகியம்மனை வழிபாடு செய்கிறப்ப என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு, அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். நம்ம வைக்கக்கூடிய நியாயமான வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான தெய்வமா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாராஹி அம்மன் தான். வாராஹி அம்மனை நம்ம முழு மனசோட நம்பிக்கையோட வழிபாடு செய்யறப்ப நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்டிப்பா தீரும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நம்முடைய வீட்டிலேயே வாராஹி அம்மனை நினைச்சு நம்ம ஒரே ஒரு தீபத்தை ஏழு நாட்கள் ஏத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே போதும். ஏழு நாட்கள் முடிகிறதுக்குள்ளார அந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு தீர்வானது கிடைக்கும். அந்த தீபத்தை எப்படி ஏத்தணும் அப்படிங்கறத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாமா? இந்த வழிபாட்டை நீங்க வளர்பிறை பஞ்சமியில செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை இதை உங்களால வளர்பிறை பஞ்சமியில செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எந்த கிழமையில வேணாலும் செய்யலாம். பஞ்சமியிலேருந்து செய்யறது ரொம்ப நல்லது. இந்த தீபம் நம்ம எப்ப ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்டு பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தொடர்ந்து ஒரு மணி நேரம் இந்த தீபம் நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம ஏத்தணும். இந்த தீபம் பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஏழு நாள் ஏத்தணும். இந்த தீபம் ஏத்துறப்ப நம்ம கண்டிப்பா அசைவம் சாப்பிடவே கூடாது. இந்த ஏழு நாட்களும் நம்ம அசைவம் சாப்பிட்றத கண்டிப்பா தவிர்த்துக்கணும். முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசும் உடம்பும் சுத்தமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தீபம் ஏத்துறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நீங்க எடுக்கக்கூடிய தட்டு பித்தளையில இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்ககிட்ட பித்தளை தட்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இதை விட ரொம்பவே சிறந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா மண் தட்டு தான். மண்ணால செய்யப்பட்ட தட்டையும் இதுக்கு நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். அந்த தட்டை எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய அகல் விளக்கை இதோட சேர்த்து நீங்க எடுத்துக்கணும். புதுசா இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த தட்டுல ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுக்கோங்க. அந்த கல்லுப்புக்கு மேல ஒன்பது மிளகை போட்டுக்கணும். அதுக்கு மேல காம்பு இல்லாத ஒரு வெற்றிலையை நீங்க வைக்கணும். அந்த வெற்றிலையை வைக்கிறப்ப அந்த வெற்றிலையோட நுனி பாத்தீங்கன்னா வடக்கு இல்ல கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அதுக்கு மேல ஒரே ஒரு அகல் விளக்கை நீங்க வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெயோ இல்ல நெய்யோ ஊத்தி பஞ்சு திரி போட்டு நீங்க தீபம் ஏத்தணும். இந்த தீபம் பாத்தீங்கன்னா நைட்டு பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் கண்டிப்பா ஒரு மணி நேரம் நம்ம வீட்டு பூஜை அறையில எரியணும். இந்த தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்து உங்க கையில வாசனை மிக்க மலர்களை வச்சு உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ இல்ல உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசார நினைச்சுக்கிட்டு அந்த தீபத்தை பார்த்து வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க கையில இருக்கக்கூடிய அந்த பூவை தீபத்துக்கு முன்னாடி வச்சிடணும். இதே மாதிரி நீங்க தொடர்ந்து ஏழு நாட்களும் நைட்டு பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் இந்த முறையில இந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யணும். வெற்றிலை காஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும் அந்த வெற்றிலையை எடுத்து கால் படாத இடத்துல போட்டுட்டு புதுசா ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. உப்பும் மிளகும் பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டும்.
எட்டாவது நாள் அன்னைக்கு அந்த உப்பை தண்ணீர்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுருங்க. மிளகையும் இதோட சேர்த்து போட்டுடலாம். இதை நம்ம தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும், நம்மளுடைய வேண்டுதலுமே நிறைவேறும். இந்த முறையில் நம்ம வாராகியம்மனை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்கிறது மூலயமா நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். இதை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யணும். இதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம வாராகியம்மனை வழிபாடு செய்கிறப்ப சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத டிஸ்பிளேல தந்திருக்க, மறக்காம எல்லாரும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வைக்கலாம். ஒருவேளை உங்களால் அதெல்லாம் வைக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டம்ளர் பாலில் வெல்லமும் ஏலக்காயும் கலந்து அதை நீங்கள் வச்சிங்கனாலே தாராளமாக போதும். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த தீபம். அதனால எல்லாருமே நாளைக்கு வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதியிலேருந்து இந்த வழிபாடை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லயோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் தரேன். நன்றி, வணக்கம்.